வணக்கம். இந்த வீடியோவில் நான் என்னோட மிஷின் பற்றி சொல்ல போகிறேன். என்னோட மிஷின் ஆட்டோமேட்டிக், அதாவது ஒரு இன்பில்ட்டான ஒரு Juki machine. இது ரொம்ப பேசிக் மாடல் தான். பட் ஆனால் நம்மளுக்கு தேவையான எல்லா ஸ்டிச்சஸுமே வந்துட்டு இதில் இருக்குது. ஜிக்ஸாக் மித்தபடி நம்மளோட ஸ்டிச்சஸை வந்து ரொம்ப ப்ராடன் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. சாதாரண ஒரு மிஷின் தான். எப்படி சிங்கர் மிஷின் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி பேசிக்காக கற்றுக்கிறவங்களுக்கு இந்த மிஷின் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த மிஷினில் நான் எப்படி பாபின் வைண்ட் பண்ணுறது அப்படின்றது தான் காமிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் ஆட்டோமேட்டிக்காக இன்பில்ட்டாக எனக்கு ஒரு மோட்டர் இருக்குது. அதனால் பெடலிங் கிடையாது. ஜஸ்ட் நம்ம வந்துட்டு ப்ரெஸ் பண்ணால் போதும், நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுதான் மிஷினோட பின்பகுதி. இதில் எனக்கு த்ரெட்டு மாட்டுறதுக்கு ஒரு ஸ்டெம் இருக்குது. அந்த ஸ்டெம்மை நான் நல்லா நேராக வச்சுட்டு இப்போது ஒரு த்ரெட்டை நான் மாட்டுறேன். மாட்டியாச்சு. இதுதான் த்ரெட் ஹோல்டர். இது நீங்கள் இழுக்க இழுக்க அப்படி த்ரெட்டு வந்துட்டே இருக்கும். ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக தைக்கும் போது இந்த த்ரெட்டு வந்துட்டு இப்படி வெளியில் வந்துடும். அதனால் அதுக்கு ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பை போட்டு நம்ம லாக் பண்ணிட்டோம்னா நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக தைச்சாலுமே அந்த த்ரெட்டு வந்துட்டு வெளியில் வராது. ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போது என்னோடய த்ரெட்டு ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துட்டே இருக்கும். இப்போது நான் அந்த த்ரெட்டை கொண்டு வந்து இந்த ஹூக்கில், அதாவது இந்த கீழ்வாக்கில் இருக்கு இல்லையா, அந்த ஹூக்கில் இப்படி கீழே இருந்து இப்படி மாட்டுறேன். மாட்டிட்டு இங்கே ஏற்கனவே பாபின் சுற்றுறதுக்கு நம்மளுக்கு இங்கே ஏரோ மார்க் போட்டிருக்கிறாங்க. அந்த ஏரோ மார்க் வழியாக என்னோட த்ரெட்டை நான் ஜஸ்ட் ஒரு ரவுண்ட் பண்ணுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா பாபின் மாட்டுற இடம். அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன், ஒரு பாபின் எடுத்து த்ரெட்டோட எண்டுக்கு கொண்டு வந்து இப்போது பாபின்ல பார்த்தீங்கன்னா மேலையும் கீழையும் ஓட்டைகள் இருக்கும். பாபின் அப்படி வச்சுட்டு அடி வழியா மேலே இருக்கிற ஓட்டையில நான் ஏதாச்சும் ஒரு ஓட்டையில த்ரெட்டை விட்டு வெளியில் எடுக்கிறேன். கீழேயும் ஓட்டைகள் இருக்குது பாபின்ல, மேலேயும் ஓட்டைகள் இருக்கு. கீழே வழியா, அடியில வழியா, அதாவது இந்த பாபின் நூல் சுத்துற இடத்துல வழியா நான் வந்துட்டு த்ரெட்டை கொடுத்து மேல் ஓட்டையில வெளியில எடுத்துருக்கிறேன். இப்போ என்னோட பாபினை கொண்டு போய் ஜஸ்ட் இதுதான் பாபினோட ஹோல்டர், அந்த இடத்துல மாட்டுறேன் நான். மாட்டிட்டு இதை ரைட் ஹேண்ட் சைடு தள்ளணும். அப்போனா தான் இந்த பாபின் வந்து கரெக்டாக இந்த லாக்கில் போய் ஃபிக்ஸ் ஆகி நான் ஒன்ஸ் வைண்ட் பண்ண ஆரம்பித்த உடனே இது வந்துட்டு டைட்டாக பிடிச்சிக்கும், இந்த பாபின் மட்டும் சுற்றும். அதை தான் இப்போ நான் காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு என்னோட மிஷினுக்கு பவர் சப்ளை கொடுக்குறேன். என்னோட மிஷினுக்கு நான் இப்போ பவர் சப்ளை கொடுக்குறேன். பவர் சப்ளையோட பிளக்கு சைடில் இருக்குது. இது வந்து பெடலோட பிளக்கு இது. ஜஸ்ட் என்னோட மிஷினில் ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ ஸ்விட்ச் போடும்போது, இப்போ ஸ்விட்ச் போட்டிங்கன்னா உங்களோட பவர் வந்துட்டு இங்கே எல்இடியில் உங்களோட நீடில் தெரியும். ஸோ அப்போ பவர் சப்ளை நம்மளோட மிஷினுக்கு வந்துட்டு தான் அர்த்தம். இப்போது நான் என்ன பண்ணுறேன், இந்த வெளியில் வந்திருக்கு இல்லையா த்ரெட்டு, கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கோங்க. பெரிய த்ரெட்டாகவே நான் விட்டுருக்கேன். பாபினில் உள்ளார விட்டு அந்த த்ரெட்டை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் மிஷினில் பெடலை அழுத்துங்க. மேலே இருக்கிற த்ரெட்டை கொஞ்சம் வைண்ட் ஆகிடும். த்ரெட்டு வைண்ட் ஆன பிறகு இந்த மேலே விட்டுருக்கிற த்ரெட்ஸை கட் பண்ணிடுங்க. இப்போது நீங்கள் பெடலை ப்ரெஸ் பண்ண பண்ண உங்களோட பாபின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்ற ஆரம்பிக்கும். இப்போது இது எவ்வளோ தூரத்துக்கு இந்த நாபு வந்து டைட் ஆகுதோ, ஸோ ஒன்ஸ் டைட் ஆன பிறகு சுத்த முடியாத சூழ்நிலை வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டு இந்த பாபின் வந்து ஃபுல்லாக த்ரெட் ஆகிடும். அதுக்கு மேலே அதால் சுத்த முடியாது அப்படின்ற நிலமை வரும்போது நீங்கள் ரிலீஸ் பண்ணி இதை எடுத்துடலாம். இப்போ அதை நான் காமிக்கிறேன். ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் என்ன ப்ரெஸ் பண்ணாலுமே பாபின் வந்து சுத்தாது. அதாவது இது ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்றதுக்குரிய அர்த்தம் தான். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஜஸ்ட் மேலே ஒரு கை வச்சு ப்ரெஸ் பண்ணி என்னோடய பாபினோட இதை நாபை நான் ரிலீஸ் பண்ணுறேன். ரிலீஸ் பண்ணுறது அப்படின்றது இந்த பக்கம் தள்ளுறது. அதுக்கப்புறமா சிசர்ஸ் வச்சு நூலை கட் பண்ணிடுங்க.
ரொம்ப கஷ்டமான வேலையே நம்ம வந்துட்டு இந்த பாபின் சுற்றுறது தான். அது இந்த மிஷினில் ரொம்ப ஈஸியாக பண்ணிட முடியும். அதே மாதிரி வைண்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். அதனால் எந்த விதமான சிக்கும் வந்துட்டு உங்களுக்கு தைக்கும் போது வராது. நீங்கள் வந்துட்டு ஏற்ற இறக்கமாக பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்துட்டு தைக்கும் போது நூல் வாங்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இந்த மிஷினில் இந்த மாதிரி வைண்ட் பண்ணும்போது வராது. இதை எப்படி வந்துட்டு இப்போ பாபின் கேஸில் மாட்டுறது அப்படின்றது தான் நெக்ஸ்ட் காமிக்க போகிறேன். பாபின் கேஸ் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாபின் கேஸில் எப்படி இந்த பாபினை மாட்டுறது? இப்போ நம்மளோட நூல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வருது, அதாவது வெளியில் வருது. அதை அப்படியே இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. அதாவது நூல் வந்து உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கணும், பாபின் உங்களோட ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பாபினை மாட்டி அப்படியே எப்போதும் போல் இந்த இடைவெளியில் விட்டு அதே மாதிரி இந்த இதுலேயும் விட்டு எடுத்துக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபின் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கணும், உங்களோட வெளியில் வர த்ரெட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களோட தையல் ரொம்ப சீராக அழகாக வரும், எந்த முடிச்சுக்களுமே இருக்காது. ஸோ இப்படி வந்துட்ட பிறகு நம்ம எப்பொழுதும் மிஷினில் மாட்டுற மாதிரி இந்த மிஷின்லேயும் மாட்டிக்க வேண்டியதுதான். ஸோ பாபின் கேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பாபின் கேஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளார ஆர்டினரியாக எப்படி வந்துட்டு மித்த மிஷின்களில் இருக்குதோ அதே மாதிரி பாபின் கேஸ் தான் இங்கே இருக்குது. ஸோ ஆர்டினரி மிஷினில் எப்படி வந்துட்டு நீங்கள் பாபின் மாட்டுவீங்களோ அதே மாதிரி இங்கேயும் மாட்டிக்கலாம். நான் மாட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, எனக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிறதுனால எனக்கு சரியாக எனக்கு வந்துட்டு இது பண்ண முடியல. நீங்கள் வந்துட்டு எப்போதும், அதாவது சிங்கர் மிஷினில் எப்படி மாட்டுறோமோ அந்த மாதிரி மாட்டிட்டு நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப இந்த பாக்ஸை நீங்கள் போட்டுக்கிட்டால் தான் உங்களால் ஈஸியாக தைக்க முடியும். ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் வந்துட்டு எப்போதும் போல் நூலை இந்த இடத்துல கொடுத்து நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு நூலை கொடுத்துட்டு கீழே இருந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியான தையல்கள் அமையும். மேலும் இது போன்ற நிறைய தையல் விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.